Hi friends, welcome to Ashusamayal. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து மல்லாட்டை துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வில் வானல் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் சூடானதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சிக்கலாம். ரெண்டு பல் அளவுக்கு பூண்டு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப்பு அளவுக்கு வந்து வறுத்த மல்லாட்டை எடுத்திருக்கேன். லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். திருப்பியும் எல்லாத்தையும் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். வறுக்கும்போது நல்லா மணம் வரும் மல்லாட்டையிலேருந்து. இப்போ நல்லா எல்லாமே வறுபட்டுருச்சு. கால் கப்பு மல்லாட்டைக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பார்த்தீங்கன்னா புளி சேர்த்துக்கலாம். இது வந்து தேங்காவை வந்து கொஞ்சமாக வறுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஹீட்லேயே வறுத்தாலே போதும். ரொம்ப தேங்காவுக்கு வந்து ஹீட் பண்ணி வறுக்கணும்னு கிடையாது. அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதே ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மல்லாட்டை துவையல் அரைக்கும்போது தண்ணி சேர்த்துட்டு அப்புறமா தான் அரைக்க ஸ்டார்ட் பண்ணணும். அரைச்சிட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது, இல்லாட்டி அது ஜார்லேயே நல்லா ஒட்டிக்கும். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அதே மாதிரி சட்னி மாதிரி தண்ணியாகவும் வரக்கூடாது. வந்து இந்த துவையல் வந்து மோஸ்ட்லி துவையலை வந்து தாளிக்கவே கூடாது. எந்த துவையலுமே வந்து தாளிக்கக்கூடாது. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். இதே அம்மியில் அரைச்சோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக கிடைக்கும். இதை வந்து ஒரு பவுலுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து எல்லா வெரைட்டி ரைஸோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி திகட்டாத ஒரு வந்து சைட் டிஷ் இது. அதுலேயும் இந்த டைமில் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.